வணக்கம் விவசாய நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பயிரில் தாக்கக்கூடிய கோட்டுப்புழு, லீஃப் மைனர்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. இந்த கோட்டுப்புழு எப்படி முழுமையாக கட்டுப்படுத்தலாம்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த கோட்டுப்புழு பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலங்களில் பீன்ஸ்லேயும் புடலையும் மட்டும்தான் அங்கே தாக்கிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லா வகையான பயிர்கள்லையும் எல்லா வகையான கொடி ஐட்டத்துலையும் தாக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த தர்பூசணி வந்து அதிகப்படியாக தாக்குது. தர்பூசணி இலையை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கோடு கோடாக கோடு கோடாக ஃபுல்லாக போய் அரிச்சிடும். அந்த இலை பார்த்தீங்கன்னா சாம்பலை வந்த மாதிரி வெளியேறினாகி கருகி போயிருங்க. இந்த மாதிரி கோட்டுப்புழு வந்து ஒவ்வொரு பயிரில் வெவ்வேறு விதமாக வேலை செய்யுது. வெங்காய பயிரில் தாளை சுற்றி கோடு போடுங்க, மேலே வந்து சத்து போகாது, வெங்காயத்தில் அப்படியே பழுத்துரும். பாகல் வந்து கசப்பு தான், இப்போ பாகல் காட்டுலேயும் விழுக ஆரம்பிச்சிருச்சு. இந்த கோட்டுப்புழு பார்த்தீங்கன்னா இதுதான் இந்த கிராப் தான் கிடையாதுங்க, எல்லா வகையான கிராப்லேயும் தாக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. முருங்கை இலையிலையுமே இருக்குது. முருங்கை இலை ஃபஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா மோனோகோட்டா பஸ் மட்டும் அடிச்சா போதும். இப்போ முருங்கை மரத்துலேயும் எல்லா வகையான பிரச்சனையும் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த கோட்டுப்புழுவை வந்து எப்படி முழுமையாக கட்டுப்படுத்தலாம்னு சொல்லி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாங்க. இந்த கோட்டுப்புழுவுக்கு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் வந்து 3 வகையான மருந்து வந்து கிடைக்கிது நமக்கு. யூபிஎல்லில் வரக்கூடிய அட்டப்ரான், இது டேங்க் 10 மில்லிங்க. குளோர்ஃப்ளோஜூரான் 5.4 EC, இதுக்கு வந்து நல்லா கேட்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இமிடா குளோர்பைடு 70%, இது பார்த்தீங்கன்னா டேங்க் 3 to 5 gram வரைக்கும் கொடுக்கலாங்க. இந்த இமிடா குளோர்பைடுக்கு நல்லா கேட்கும். 70% தான் யூஸ் பண்ணால் மார்க்கெட்டில் வந்து 17%, 30% இந்த மாதிரி கிடைக்குது. இந்த 70% வந்து நல்லா குவாலிட்டியாக இருக்குங்க. அடுத்த மெத்தட் பார்த்தீங்கன்னா டயமெத்தாக்சம் 75%. இந்த டயமெத்தாக்சம் பார்த்தீங்கன்னா 25%ல் வருதுங்க, 30%ல் வருது எஃப்எஸ். இந்த 75% தான் கொஞ்சம் ஹை குவாலிட்டியாக இருக்கும். இது டேங்க் 5 கிராம் போட்டு அடிங்க, இந்த லீஃப் மைனர் வந்து நல்லா கேட்கும். இப்போ நான் சொன்ன 3 மருந்தாங்க இந்த லீஃப் மைனர் இருக்கக்கூடிய மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய மருந்துகள். இந்த மருந்துகளை எதை அடித்தாலும் இந்த லீஃப் மைனர் வந்து நல்லா கண்ட்ரோல் கிடைக்கும். மார்க்கெட்டில் வேறு மருந்து வந்து எதுவும் கேட்காது. இது வந்து காம்பினேஷன்லேயே வருது, இதுதான் அடிக்கின்ற அவசியம் கிடையாதுங்க. இமிடா ப்ளஸ் அசிபேட் வருது, டயமெக்சம் ப்ளஸ் லேமடா வருது, இந்த மாதிரி காம்பினேஷன்லேயே வருதுங்க. காம்பினேஷன் வரக்கூடியது கூட நீங்கள் வாங்கி அடிக்கலாங்க. ஈப்பில் வரக்கூடிய அட்டப்பிரான் வந்து ஈப்பில் மட்டும்தாங்க இருக்குது, அது காம்பினேஷனில் கிடையாது. அவங்க கம்பெனி ஸ்வாலில் வந்து டிஎஸ்பிங்கிற பேரில் வருது. அது டேங்க் 10 மில்லி போட்டாலே போதுமானதுங்க. அது 50 மில்லி வரைக்கும் அடிக்கலாம், ஒன்றும் போனாத பயிரை. நீங்கள் புழு வெங்காயத்தில் புழு இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா இந்த 2 in 1 purpose கோட்டு புழுவையும் கேட்டும், வெங்காயத்தில் தாக்கக்கூடிய புழுக்களையும் அந்த அட்டப்பிரானை வந்து கேட்டுரும். கொடி ஐட்டங்களும் அதே மாதிரி தாங்க. அட்டப்பிரான் பார்த்தீங்கன்னா புழு மருந்து, இந்த கோட்டு புழுவையும் கேட்குது எக்ஸ்ட்ரா. நீங்கள் புழுவுக்குன்னு தனியாக அடிக்கிற போது அட்டப்பிரான் வந்து டேங்க் 50 மில்லி போடலாம். லீஃப் மைனருக்குன்னு அடிக்கிற போது டேங்க் 10 மில்லி போட்டாலே போதுமானதுங்க. இந்த லீஃப் மைனர் பிரச்சனை பார்த்தீங்கன்னா அதிகமாக எல்லா வகையான பயிர்களும் தாக்குது. இதுதான் இல்லை, அதிகமாக பார்த்தீங்கன்னா தக்காளியில் வருது, தர்பூசணியில் வருது, புடலை வருது. செடி ஐட்டத்தில் பார்த்தீங்கன்னா பொரியல் தட்டையில் விழுகுங்க, பொரியல் தட்டையில் விழுகும், கோழி அவரையில் விழுகும், குத்த வர கோழி அவரைன்னு ஒரு சில ஏரியாக்களில் சொல்லுவாங்க, அந்த அவரையில் விழுகும். அதிகமாக வெங்காயத்தில் தாக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அதிகமாக முருங்கையிலும் தாக்க ஆரம்பிச்சிருச்சு. முருங்கைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அட்டப்புறான் 10 மில்லி போட்டாலே இந்த சின்ன சின்ன புழுக்களையும் கேட்டு இந்த லீஃப் மைனரையும் கண்ட்ரோல் பண்ணிடும். 20 நாளைக்கு கண்ட்ரோல் கிடைக்கும். இந்த வீடியோவில் வந்து ஒரு சில பயிரை தான் எடுத்துக்காட்டாக சொல்லியிருக்கிறேன். நீங்கள் கோட்டு புழு உங்கள் பயிரில் விழுந்திருக்குன்னா நீங்கள் இப்போ நான் சொன்ன 3 மருந்தில் ஏதோ ஒன்று வாங்கி ஸ்ப்ரேயிங் கொடுங்க, கண்ட்ரோல் கிடச்சிடும். சரிங்களா?